Telangana மாநிலம் ஹைதராபாத்தில் குழந்தைகள் விளையாடுவதற்காக விற்கப்படும் மாதிரி கரன்சி ரூபாய் நோட்டுகளை பயன்படுத்தி பணம் இரட்டிப்பு ஆசை காட்டி பலரிடம் லட்சக்கணக்கான ரூபாய்களை அபகரித்த 3 பேர் கொண்ட மோசடி கும்பலை போலீசார் வளைத்து கைது செய்தனர். தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத் பேகம் பஜாரில் குழந்தைகள் விளையாடுவதற்காக விற்கப்படும் கரன்சி ரூபாய் நோட்டுகளை வாங்கி இரட்டிப்பு மோசடியில் ஈடுபட்ட 3 பேரில் ஒருவர் அடிலாபாத் மாவட்டம் புக்தாப்பூரைச் சேர்ந்த 53 வயதான முகமது ஃபகுதீன். உட்னூறு வனச்சரக அலுவலகத்தில் முதுநிலை உதவியாளராக பணியாற்றி வந்த இவர் 2014ஆம் ஆண்டு ஊழல் மற்றும் பணியை புறக்கணித்ததால் இடைநீக்கம் செய்யப்பட்டார். முகமது ஃபகுதீன் ஷம்ஷாபாத் விமான நிலையத்தில் வாடகை கார் ஓட்டுநராக உள்ள நிஜாமாபாத் மாவட்டம் தர்மாராவைச் சேர்ந்த 37 வயதான ஜம்பானி ஆண்டர்சன், நிர்மல் மாவட்டம் தஸ்துராபாத் மண்டலம் புக்தாப்பூரைச் சேர்ந்த 27 வயதுள்ள மகிட்டி கிஷன் ஆகியோருடன் இணைந்து மோசடியில் ஈடுபட்டு பணம் சம்பாதிக்க திட்டமிட்டனர். அதன்படி குழந்தைகள் விளையாடுவதற்காக விற்பனை செய்யப்படும் மாதிரி கரன்சி ரூபாய் நோட்டுகளை வாங்கி கள்ள நோட்டுகள் போன்று மக்களை ஏமாற்றுவது எப்படி என்பது குறித்து திட்டமிட்டனர். பணத்தை 2 மடங்கு 3 மடங்கு தருவதாக ஆசை காட்டி பணம் குவிக்கும் வேலையில் இவர்கள் ஈடுபட்டனர். ஹைதராபாத்தில் பேகம் பஜாரில் குழந்தைகள் விளையாடுவதற்காக விற்கப்படும் மனோரஞ்சன் பேங்க் பெயர் அச்சிடப்பட்ட ரூபாய் நோட்டுகள் போன்றே இருப்பதை வாங்கிக் கொண்டனர். இதனை போலி ரூபாய் நோட்டுகளாக காண்பித்து நம்ப வைத்து 1க்கு 3ஆக தருவதாக எளிதில் புழக்கத்தில் விடலாம் என நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் மூலம் அப்பாவி மக்களை குறிவைத்து பிரச்சாரம் செய்தனர். உண்மையான நோட்டுகளை டம்மி நோட்டுகளுடன் வைத்து அடையாளம் காண முடியாத வகையில் ரூபாய் நோட்டுக்கட்டுகளாக மாற்றி ஏமாற்றுவதை இந்த கும்பல் வாடிக்கையாக கொண்டிருந்தது. இந்த கும்பலின் ஆசை வலையில் சிக்குவோர் அசல் ரூபாய் நோட்டுகளுடன் இவர்களை அணுகினால் திடீரென ஒருவரை போலீஸ் வேடத்தில் அனுப்பி தப்பியோட வைத்து அந்த பணத்தை பறிமுதல் செய்து தப்பிவிடுவார்கள். தெலங்கானா, மகாராஷ்டிரா மாநிலங்களில் இந்த கும்பல் மோசடியை தொடர்ந்து அரங்கேற்றி வந்தது தெரிய வந்துள்ளது. ஹைதராபாத் LP நகரில் உள்ள நட்சத்திர ஹோட்டல் அருகே இந்த கும்பல் மோசடியை அரங்கேற்ற தயாராகிக் கொண்டிருந்ததை மோப்பம் பிடித்த தனிப்படை போலீசார் உடனடியாக அங்கு சென்று பகுதியின் தலைமையிலான கும்பலை சுற்றி வளைத்து கைது செய்தனர். பிடிபட்டவர்களிடமிருந்து 60 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 120 மனோரஞ்சன் வங்கி முத்திரை கொண்ட ரூபாய் நோட்டுக்கட்டுகள் இருந்தது தெரியவந்தது. அவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். விளையாட்டு கரன்சி ரூபாய் நோட்டுகளை பயன்படுத்தி பணம் இரட்டிப்பு மோசடியில் ஈடுபட்ட கும்பல் பிடிபட்ட சம்பவம் தெலுங்கானாவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.